أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله عنه أنه قال: بينما رجل يصلي مسبل إزار مسبل إزاره قال له رسول الله صلى الله عليه وسلم: اذهب فتوضأ. فذهب فتوضأ، ثم جاء فقال: اذهب فتوضأ. فقال له رجل: يا رسول الله، ما لك أمرته أن يتوضأ ثم سكت عنه؟ قال: إنه كان يصلي وهو مسبل إزاره، وإن الله لا يقبل صلاة رجل مسبل، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்திலே மஸ்ஜிது நபவியிலே ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கிறது. அது என்ன நிகழ்வு, எதற்காக நடந்தது, அதனுடைய காரணங்கள் என்ன என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த செய்தி அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிதாபிலே அறுநூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, பைனமா ரஜுலுன் யுசல்லி முஸ்பிலுன் இசாரஹு, நாங்களெல்லாம் பள்ளியிலே அமர்ந்திருந்த அத்தருணம் எங்களோடு சர்க்காரை ஆலம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது ஒரு நபர் வந்து தொழுதார். எப்படி தொழுதார் என்றால், முஸ்பீருன் இசாரஹு, அவருடைய கீழாடையை தன்னுடைய காலினுடைய கணுக்காலை கணுக்காலை தொங்கவிட்ட நிலைமையில் அவர் தொழுதார். அதாவது தன்னுடைய கைலியோ அல்லது அபாவோ அக்காலத்தில் என்ன ஆடையோ அந்த ஆடையை அணிந்தார். அணிந்த நிலைமை எப்படி இருந்ததென்றால், கீழே நடைபாதையிலே பரத்தி கொண்டு உரசி கொண்டு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் தொங்கவிட்ட நிலைமையில் கணுக்காலை தாண்டி அவருடைய காலை மறைத்து அவர் தொழுது கொண்டிருந்தார். கால ரசூல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்து அவர் வருகின்ற பொழுது அவரை கூப்பிட்டு சொன்னார்கள், இதுஹபு ஃபதவல்லா, மீண்டும் சென்று ஒது செய்துவிட்டு வந்து தொழுகு என்று சொன்னார்கள். ஃபதஹப ஃபதவல்லா, அவர் சென்றார், ஒது செய்தார், தொழுதார். சும்ம ஜாஅ, மறுபடியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால, அவரை அழைத்து சொன்னார்கள், இதுஹபு ஃபதவல்லா, ஒது செய்துவிட்டு மீண்டும் தொழுகு என்று சொன்னார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த சபையில் இருந்த ஒரு நபித்தோழர், ஃபகால லஹு ரஜுலுன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் ரசூலே, மாலக என்ன ஆனது, அமர்த்தஹு ஐய தவல்லா சும்மா சக்கத்த அன்ஹு, அவர் நீங்கள் அழைக்கின்றீர்கள், உது செய்ய சொல்கின்றீர்கள், தொழச் சொல்கின்றீர்கள், அவரும் செல்கிறார், வருகிறார், உது செய்கிறார், தொழுகிறார். ஆனால் நீங்கள் இதை மீண்டும் மீண்டும் செய்ய சொல்லிவிட்டு அமைதியாக இருப்பதனுடைய காரணம்தான் என்ன என்று கேட்டார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னஹு கான யுஸல்லி, இவர் தொழக்கூடியவராக இருக்கின்றார். எந்த நிலைமை தெரியுமா? வஹுவ முஸ்பிலுன் இஸாரஹு, தன்னுடைய கீழாடையை தொங்கவிட்ட நிலைமையில் தரையில் படும் அளவிற்கு கணுக்காலுக்கு கீழாக பரத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்நிலையிலே இவர் தொழக்கூடியவராக இருக்கின்றார். என்ன நடக்கும் தெரியுமா? வ இன்னல்லாஹ லா யக்பலு ஸலாத்த ரஜுலின் முஸ்பிலின். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படி ஆடைகளை கீழே தொங்கவிட்டு தொழக்கூடியவனுடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால்தான் மீண்டும் மீண்டும் அவரை உது செய்ய சொல்லி தொழச் சொன்னேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த ஹதீஸிலிருந்து மிக அழுத்தமான இரண்டு மூன்று செய்திகள் நம்முடைய வாழ்க்கைக்கு படிப்பினை பாடமாக இருக்கிறது. ஒன்று, நாம் அணியக்கூடிய ஆடை நமக்கு எவ்வளோ பெரிய விளைவுகளை நமக்கு ஏற்படுத்துகிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்று நாம் ஃபேண்ட் அணிகின்றோம் அல்லது கைலிகளை உடுத்துகின்றோம். உடுத்தக்கூடிய நாம் நம்முடைய காலினுடைய கணுக்காலுக்கு மேலாக அது இருக்கிறதா என்று சரிபார்த்து கொள்ள வேண்டும். அப்படி அதற்கு கீழே இருந்ததென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல எச்சரிக்கைகள் சொல்கிறாங்க. ஒன்று, யார் தன்னுடைய கணுக்காலுக்கு கீழாக ஆடையை தொங்க விடுவாரோ அதெல்லாம் நரகத்திற்கு சொந்தம் என்று சொன்னார்கள். ஒரு எச்சரிக்கை பதிவு. இரண்டாவதாக, யார் தன்னுடைய கணுக்காலுக்கு கீழாக தன்னுடைய ஆடையை தொங்க விடுவாரோ அவரை அல்லாஹ் பார்க்க மாட்டான். எப்பொழுது? மறுமை நாளிலே அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவரோடு பேச மாட்டான், அவரை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று சொன்னார்கள். ஒன்று, நரகத்திற்கு சொந்தம் என்று சொல்கிறார்கள். இரண்டு, அவரோடு பேசவும் இல்லை, பேசவும் மாட்டான், அல்லாஹ் பார்க்கவும் மாட்டான், அவரை சுத்தப்படுத்தவும் மாட்டான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இவ்வளவு ஒரு எச்சரிக்கையோட மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், அந்த நிலைமையிலே ஒருவன் ஒது செய்தாலும் அந்த ஒது கூடாது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒதுவை மறுபடியும் போய் செய்யுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லையா? அவர் தொழுதுட்டு வரும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லியிருக்கலாம், உன் தொழுக கூடாது மறுபடியும் தொழுகுன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லலை, தொழுதுட்டு வரக்கூடியவரை போய் ஒது செஞ்சுட்டு வந்து தொழுகு அப்படிங்கிறார். அப்போ என்ன சொல் சொல் ஒது செஞ்சுட்டு வந்து தொழுகுன்னு சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ என்ன செய்தி நமக்கு புலப்படுகிறது என்றால், எவன் ஒருவன் தன்னுடைய ஆடையை கணுக்காலுக்கு கீழாக தொங்கவிட்ட நிலைமையிலே அமல் செய்வானோ, தொழுகுவானோ, அவனுடைய தொழுகை மட்டுமல்ல அவனுடைய ஒதுவும் கூடாது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. அப்போ ஒது கூடாமல் போய்விடும், அவனுடைய தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அல்லாஹ் அவனோடு பேச மாட்டான், அல்லாஹ் அவனை பார்க்கவும் மாட்டான், அல்லாஹ் அவனை சுத்தப்படுத்தவும் மாட்டான். அல்லாஹ் எவன் தொங்க விடுகின்றானோ அந்த இடத்தை நரகத்திற்கு சொந்தமாக அல்லாஹ் ஆக்குகின்றான். இவ்வளவு எச்சரிக்கை ஒரு சிறிய ஒரு நாம் செய்யக்கூடிய ஒரு தவறின் மூலியமாக ஏற்படுகிறது என்பதை நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன தவறு? நாம் அணியக்கூடிய ஆடை, கீழாடை, அது கைலியாக இருக்கட்டும் அல்லது ஃபேண்டாக இருக்கட்டும், கணுக்காலுக்கு கீழே இருந்தால் இவ்வளவு விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. இன்றைக்கி நம்ம அணியக்கூடிய ஆடைகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். தொழுகைக்கு வர்றோம், தொழுகையிலே வந்து ஃபேண்டு தான் அணிஞ்சிட்டு வர்றோம். அப்போ தொழுகும் பொழுது முடிந்த அளவிற்கு அதை மடக்கி மேலே விட்டுக்கிறேன்னு, அல்லது ஃபேண்டு தைக்கும் பொழுது அந்த கணுக்கால் அளவுக்கு வச்சு அளவு வச்சு நம்ம தச்சுக்கிறேன்னு, இப்படியெல்லாம் இதில் கவனம் செலுத்தினால் இவ்வளவு பெரிய வேதனைகள் அதாபுகளிலிருந்தும் எச்சரிக்கைகளிலிருந்தும் அல்லாஹ்வினுடைய கோப பார்வைகளிலிருந்தும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற அழுத்தமான செய்தியைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் தடுத்தார்களோ அதையெல்லாம் தவிர்த்து வாழக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.